வணக்கம் நேயர்களே, welcome to Thattaan இயற்கை பண்ணை. கடந்த ஆடிப்பட்டத்தில் சம்பா தங்க சம்பா போட்டிருந்தோம். இப்போ அதோட அறுவடை வீடியோ தான் வந்து நான் இப்போ போஸ்ட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து நெல் நல்லா பழுத்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் முளைப்பு கம்மியாக இருக்கும். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எலி வெட்டு அப்படின்ற மாதிரி எலி வந்து கடிச்சு கடிச்சு போட்டுட்ருக்கு. அதனால் வந்து அது சரியாக முளையில. அந்த இடம் மட்டும் திட்டு திட்டாக வந்து அங்கங்கே முளையாமல் இருந்துச்சு. இப்போ இருக்கிற நெல்லெல்லாம் வந்து நாங்கள் கையிலே அறுவடை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ப்ரஷ் கட்டரை யூஸ் பண்ணி அறுவடை பண்ணிகிட்ருக்கோம். ஒரு 2-3 மணி நேரத்துலேயே வந்து பாதி வயலை வந்து நாங்கள் இதில் அறுவடை பண்ணி முடிச்சிட்டோம். இதோட மொத்த அளவு பார்த்திங்கன்னா 40 சென்ட்டு. ஒரு ஏக்கரில் அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா மிஷின் வச்சு அறுவடை பண்ணலாம், அது கரெக்டாக இருக்கும். ஸோ அது ரொம்ப கம்மின்றதுனால 50 சென்ட்டுக்கும் கம்மியான நிலம்ன்றதுனால நாங்கள் இந்த மாதிரி ப்ரஷ் கட்டரை வச்சு முயற்சி பண்ணோம். அது எங்களுக்கு வந்து சரியாக அமைஞ்சுது. ஊர்லேயே வந்து லோக்கல்லேயே ஒரு 2 பேரை கூப்பிட்டு நாங்கள் அந்த நெல்லை அடித்து அந்த நெல் கத்தையை அடித்து வந்து நெல் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. வயல் பற்றி பெரிய அனுபவம் கிடையாது, நெல் விவசாயத்தை பற்றியும் பெரிய அனுபவம் கிடையாது. இது ஒவ்வொன்றுத்தையும் வந்து நாங்கள் இந்த நெல் அறுவடையில் வந்து நெல்லோட நாற்று விடுறதுலேருந்து நாற்று நடவுலேருந்து இப்போ அறுவடை, இப்போ நெல்லை எப்படி எடுக்கிறாங்க, நெல்லை எப்படி காய வச்சு ஸ்டோர் பண்ணுறாங்க, இது எல்லாமே நாங்கள் ரியல் டைமாக ப்ராக்டிக்கலாக எங்களோட வயலில் வந்து நாங்கள் இப்போ கற்றுக்கிட்டோம். இப்போ அடுத்த முறை பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த அனுபவத்திலேருந்து என்ன கற்றுக்கிட்டோமோ அதை நாங்கள் சரி பண்ணி கண்டிப்பாக வந்து எங்களால் கொஞ்சம் அதிகமான ஈல்டு எடுக்க முடியும்னு நம்புகிறோம். இப்போ எங்களுக்கு வந்து எலி வெட்டு போக பறவைகள் சாப்பிட்டது போக இதில் ஒரு மூட்டை நெல் தான் எங்களுக்கு கிடச்சிது. ஒரு மூட்டைன்னு பார்க்கும்போது அதோட அளவு ஒரு 50 கிலோ கிட்ட இருக்கும். போட்ட விதை நெல் எடுத்துட்டோம். இப்போ விதைக்கு நாங்கள் நெல் வச்சுருக்கோம். வரப்போகிற ஆடிப்பட்டத்துக்கு கண்டிப்பாக நாங்கள் திரும்பவும் நெல் வந்து போடுவோம். எலி வெட்டுனாலேயோ இந்த பறவைகள்னாலேயோ நெல் அறுவடை கம்மி ஆயிடுச்சு, நம்ம நெல் போடணுமான்ற யோசிக்கலாம் மாட்டோம். கண்டிப்பாக இதை விட சரியான முறையில் வந்து செய்து குறைந்தது 10 மூட்டை நெல்லாவது வந்து கண்டிப்பாக நாங்கள் எடுப்போம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த எலிவெட்டை எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வீடியோஸு அப்புறம் இயற்கை விவசாயிங்கிட்டலாம் பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சுற்றி இருக்க அந்த பாறைகள் இடுக்குல தான் நெல் அந்த எலி வந்து இருக்குது, தங்கியிருக்கு, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது சுற்றி வந்து இந்த செண்டு மல்லி புதினா அந்த மாதிரி வந்து நடவு பண்ணலாம், அதனால் கொஞ்சம் தவிர்க்க முடியும். அது போக வந்து மீன் அமிலத்தை தெளிச்சிட்டோம்னா அந்த வாசனைக்கு எலிகள் கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நாங்கள் கண்டிப்பாக வந்து அடுத்த முறை ட்ரை பண்ண போகிறோம் நேர்களே. இங்கே பாருங்கள், தட்டான் இயற்கை பண்ணையோட உரிமையாளர் அவர்கள் நெல்லை வந்து தூத்திக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து இந்த நெல் தூத்துறதை எப்படின்னு இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறார் இவருக்கு.
இந்த ஒன் டே இந்த நெல் வந்து நாங்கள் எடுத்து அடித்து நெல்மணியை எடுத்து மூட்டை கட்டி போட்டுறது, இது வந்து ஒன் டே ப்ராசஸ் எங்களுக்கு ஆச்சு. அந்த ஒன் டே வந்து ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக எங்களுக்கு இருந்துச்சு. இப்போ இந்த அரிசி தான் வந்து நாங்கள் அடுத்த ஒரு மாதத்துக்கு நாங்கள் வந்து நெல் வந்து குத்தி எடுத்து சாப்பிட போகிறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்களோட உணவை வந்து இப்போ நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். எங்களுக்கான அரிசி எங்கள் வயலிருந்து எங்களுக்கு வந்து கிடச்சிச்சு. ஸோ இந்த பதிவை நான் வந்து இதில் பதிவிடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொருத்தரும் அவங்களோட பண்ணையில் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நெல்லை வந்து கை அறுவடை பண்ணி இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.